அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவுல நாம கோவிலுக்கு நம்ம போறோம். கோவில்ல வாசற்படிய ஏன் தொட்டு கும்பிடணும் அப்படின்னு தெரியுமாங்க? அதுக்கு தொட்டு கும்பிட்டுட்டு தான் நாம கடவுளையே தரிசனம் பண்ணணும். அது ஏன் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோவில் அப்படின்றது கடவுளை வணங்குவது, வேள்விகள் நடத்துறது, இந்த மாதிரி சமயம் சார்ந்த இல்லைன்னா ஆன்மீக நோக்கங்களுக்காக அமைக்கப்பட்ட இடத்தை தான் குறிக்கும் இல்லையா? கோவில் அப்படின்ற சொல்ல கோ அப்படின்றது இறைவனையும், இல் அப்படின்றது இல்லம் அல்லது வீடு அப்படின்றதையும் குறிக்கும். கோவில் அப்படின்றதுக்கு ஆலயம் அப்படின்ற மற்றொரு பெயரும் இருக்கு. ஆலயம் அப்படின்ற சொல் ஆன்மா லயப்படுகின்ற இடம், ஆன்மாக்கள் இறைவனை ஒரு மனதோடு வணங்குவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம். எனவே இத்தகைய சிறப்புகளை உடைய கோவிலுக்கு போன உடனே நாம முதல்ல கோவில்ல இருக்கிற வாயில் படியை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் உள்ளேயே போகணும். ஏன்னு சொல்றேன். கோவில்ல வாசல் படியை ஏன் தொட்டு கும்பிடணும்? அப்படி பண்ணா ஏதாவது நன்மை இருக்கா? முன்னோர்கள் ஏன் இப்படி வழிபடும்படி அறிவுறுத்தி இருக்காங்க? அதன் அறிவியல் பூர்வமான நோக்கம் தான் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க இப்ப ஆர்வமா இருப்பீங்க. கோவில்ல உள்ள வாயில் படியை பெரும்பாலான பக்தர்கள் தொட்டு கும்பிடுறத நாம பார்த்திருக்கலாம். நானுமே தொட்டு கும்பிடுவேங்க. ஒருத்தர் கோவில்ல உள்ள வாயில் படியை தொட குனியும் போது அது முதல்ல அவர்கிட்ட பணிவை ஏற்படுத்துது. குனியும் போது அவருடைய உடம்புல உள்ள சூரிய நாடியை இயங்க வைக்குது. வாயில் படியை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் வலது கை விரல்களை நம் நெற்றியில் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மீது வச்சு அழுத்தணும். இது நம்ம கிட்ட உள்ள தீய சக்திகளை விரட்டும். அதோடு கோவில்கள்ல இருந்து வரக்கூடிய நேர்மறை அதிர்வலைகளை மிக எளிதாக நமக்குள்ள கிரகிக்க செய்யும். ஒவ்வொருத்தரும் ஆரோக்கியமாக இருக்கவே முன்னோர்கள் வழிபடும் முறை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படி செய்யும் போது கவலைகளை போக்கி நம்மை புத்துணர்ச்சியோட செயல்பட வைக்குமா. அதனால இனிமே இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்களும் வாயில் படி, அதாவது கோவிலோட வாயில் படியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் இனி இறைவனை வணங்குவீங்க அப்படின்னு நம்பி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பயன்படட்டும் நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா வாயில் படியை தொட்டு கும்பிடுவீங்களா இல்ல அப்படியே போவீங்களா? அந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.